ஓம் ஸ்ரீராமஜெயம். என் அன்பு குழந்தையே, இரு மனதாக இருவிதமான எண்ணங்களோடு செய்கின்ற எந்த காரியமும் வெற்றி பெறாது. ஆனால் முழு மனதாய் நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அந்த காரியம் உனக்கு சுலபமாய் நிறைவேறும். அப்படித்தான் இத்தனை நாட்களாக செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த பதிவை உன் கண்களில் காட்டியுள்ளேன். இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் இந்த இரவுக்குள்ளாகவே நிம்மதியாக நீ நித்திரை கொண்டால் நாளை விடியலில் உனக்கான காரியங்களில் வெற்றி பெறவும் உன் விருப்பம் நிறைவேறும்படியும் என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுப்பேன். என் செல்லமே, எந்த நிலைக்கு நீ உயர்ந்து வந்தாலும் கூட உன்னிடம் உள்ள பணிவுதான் உன்னை உயர்த்தி காட்டக்கூடிய ஆயுதம். உனக்கான வாய்ப்புகளை நான் எப்பொழுதும் உன் கண்களில் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் எதில் உனக்கு ஆர்வம் இருக்கின்றதோ அதை பொறுத்துதானே உன் வாழ்க்கை மாறும். உனக்கான வாய்ப்புகளை சரியான முறையில் பெற்றுக்கொள். இந்த உலகிலேயே மிகவும் கூர்மையான ஆயுதம் அன்புதான். அந்த அன்பை கொண்டு சத்தமில்லாமல் வலியையும் உண்டாக்க முடியும், சத்தம் வராமல் மனதில் காயத்தையும் உண்டாக்க முடியும். பலம் கொண்டவரை கூட பலவீனமாய் மாற்றக்கூடிய ஆயுதம் அன்பிற்கு மட்டும்தான் உண்டு. அன்பினால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள். தவறு செய்தவர்கள் கூட, கண்ணீர் வராதவர்கள் கூட கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவிற்கு சுத்தமான சக்தியாக அன்புதான் இருக்கிறது. இந்த உலகத்தில் நீ அன்பு செலுத்தக்கூடிய உறவுகளாக யாரையெல்லாம் நினைக்கிறாயோ எல்லோருக்கும் அன்பை கொடு. குற்றம் குறையில்லாத மனிதர்கள் என்பவர்கள் யாருமே இல்லை. ஏனெனில் நல்லதும் கெட்டதும் கலந்ததுமாகத்தானே இந்த உலகம் இருக்கிறது. எல்லா மனிதர்களிடமும் நல்ல குணமும் இருக்கிறது, கெட்ட குணமும் இருக்கிறது. அதில் உனக்கு தேவையான நல்ல குணத்தை மட்டும் எடுத்துக்கொள், அதை மட்டும் பார். அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளையும் குற்றங்களையும் கண்டு கொள்ளாதே என் செல்லமே. கடனே இல்லாதவன்தான் பணக்காரன், நோயே இல்லாதவன்தான் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன்தான் கோடீஸ்வரன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு கடன் கடனும் நோயும் கோபமும் இல்லாத மனிதனாக நீ வாழ வேண்டும் என்றுதான் உன்னுடைய ராமபிரான் உன்னை ஆசீர்வதிக்க வந்துள்ளேன். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறப் போகிறது. உனக்கான நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் வரை காத்திருக்காமல் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பை நீயே உருவாக்க முயற்சி செய். வாழ்க்கையில் கஷ்டமான சமயங்களில் தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் தாங்கி பிடிக்காது என் செல்லமே. என்ன நடந்தாலும் உன் மனதிற்குள் தன்னம்பிக்கையை வைத்துக்கொள். நிச்சயம் நீ அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி கிடைக்கும். உன் கைகளில் பலமும் உன் மனதிற்குள் வலிமையும் தைரியமும் துணிவும் இருக்கும் பொழுதே நீ சம்பாதிப்பதை சேமிக்க பழகு. ஏனெனில் கலியுக காலமான இதில் கடைசியில் யாரும் உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள் என்பதை நீ இப்பொழுதே உணர்ந்து கொள் என் செல்லமே. அடுத்தவர்கள் திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு தான் உன் வாழ்க்கை உயர வேண்டுமே தவிர உன்னை திருத்தி பார்க்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது. யாரும் உன்னை குறை சொல்ல முடியாத அளவிற்கு நேர்மையான வாழ்க்கையை உன் மனதிற்கு பிடித்தாற் போல வாழ ஆரம்பி. உழைக்க வேண்டிய வயது இதுதான் என்பதற்காகத்தானே நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் நீ ஒன்றை மறந்து விட்டாய் என் செல்லமே. சந்தோஷமாக எல்லாவற்றையும் அனுபவித்து வாழ வேண்டிய வயதும் இதுதானே. இப்பொழுது நீ ஓடி ஓடி உழைத்துக் கொண்டே இருந்தால் வயதான பிறகு நீ எதை அனுபவித்து வாழப்போகிறாய்? எதை ரசித்து வாழப்போகிறாய்? இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து பேசுவதை நிர்ணயிப்பது உன்னுடைய குணம் அல்ல, நீ வைத்திருக்கும் பணம்தான் என்பது எனக்கு புரிகிறது. அதற்காக அதற்காக பணம் சம்பாதிப்பது மட்டும் வாழ்க்கை இல்லை அல்லவா? நல்ல மனிதர்களையும் நல்ல குணம் கொண்ட மனிதர்களையும் தேடி உன் வாழ்க்கையில் அருகில் வைத்துக்கொள். எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் யாருக்காக விட்டு கொடுக்கிறோம் என்பதில் கவனமாக இரு. அருமை பெருமை தெரியாதவர்களுக்கும் அற்பமானவர்களுக்கும் எதற்கும் உதவாதவர்களுக்கும் உன் அன்பையும் பாசத்தையும் உன் பொறுமையையும் பாசத்தையும் விட்டு கொடுக்காதே என் செல்லமே. சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதானே உனக்குள் இருக்கும் திறமைகளை உன்னாலேயே கண்டு கொள்ள முடிகிறது. திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கிறது. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் உன் அருமை புரியாமல் இருக்கிறார்கள். உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான், உறவுகளிடம் பேச வைக்காமல் இருப்பதும் பணம்தான், உறவுகளை தீர்மானிப்பது கூட பணம்தானே அப்பா என்று உன் நிலையை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய சக்தியும் திறமையுமாக உன்னுடைய ராமபிரான் நான் இருக்கிறேன் செல்லமே. அத்தனையையும் நான் சரி செய்வேன். உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை தூரத்தில் வைக்க பழகு. நிம்மதி எப்பொழுதும் உன் அருகிலேயே இருக்கும். அதை விட்டு விட்டு பிரச்சனைகளை எப்பொழுதும் பெரிதாக நினைத்து உன் அருகிலேயே வைத்துக் கொண்டு நீ அதை பற்றியே சிந்தனை செய்து கொண்டிருந்தால் நிம்மதி எப்படி உன் அருகில் வரும்? நிம்மதியாக வாழ்வதற்கு நீதான் உன் மனதில் நம்பிக்கையை கொண்டு வர முடியும். எல்லா விஷயங்களும் சரியாகிவிடும் என்று நீ நம்பிக்கை வைத்தால் நான் உனக்காக நிச்சயம் எல்லா விஷயங்களையும் சரி செய்து தருவேன். வெற்றி என்பது உன் நிழல் போலத்தான். நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும் பொழுது உன்னுடைய நிழல் தானாக வரும் அல்லவா? நம்பிக்கை என்னும் வெளிச்சத்தை நோக்கி ஓடிவா. உன் நம்பிக்கையாக உன் ராமபிரான் நான் இருக்கிறேன். நீ அனுபவிக்கும் எந்த கஷ்டமும் உன்னை சிதைப்பதற்காக வரவில்லை என் செல்லமே. எல்லாமே உன்னை செதுக்குவதற்காகத்தான் வந்துள்ளது. எப்படி உளியை வைத்து செதுக்கும் பொழுது அழகான சிற்பம் வருகிறதோ அதை போல சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் வைத்து நான் உளி போல செதுக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றி என்னும் சிற்பமாக நீ அழகாக உருவாகுகிறாய். உன்னை கோபப்படுத்துவதே ஒரு வேலை என்று ஒருவன் அதற்கான முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருந்தால் போதும், உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். அந்த அளவிற்கு பொறுமையோடு நீ இருப்பாயா? நிச்சயம் உனக்கான வெற்றியை நான் நிச்சயம் கொடுப்பேன். எதுவாக இருந்தாலும், அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னிடம் இருக்கும் பொன்னோ பொருளோ எதுவாக இருந்தாலும் சரி, அது இருக்கும் பொழுதே பத்திரமாக பாதுகாத்துக்கொள். அது உன்னை விட்டு விலகிய பிறகு அதை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. இருக்கும் பொழுது அதற்கான உண்டான மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க பழகு.
யார் ஒருவர் கீழ்த்தரமான தந்திரங்களால் ஒரு விஷயத்தை செய்து கொண்டு அவர்கள் செயல்களையும் மகா மட்டமாக செய்து கொண்டிருக்கிறாரோ அவர்களால் இந்த உலகத்தில் எந்த மகத்தான விஷயத்தையும் செய்து சாதிக்க முடியாது. அவருக்கான தண்டனையை நிச்சயம் உன் அப்பா நான் கொடுப்பேன். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களையும் நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. உன் வேண்டுதலை நடத்த விடாமல் அதில் பல தடையையும் தடங்களையும் யார் உருவாக்குகிறார்களோ, உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் யார் ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்டான தண்டனையை கொடுத்து அதை அனுபவித்து கஷ்டப்பட்டும் கவலைப்பட்டும் வேண்டிக் கொண்டிருக்கும் உன் வேண்டுதலை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு யதார்த்தத்தின் உண்மையை புரிந்து கொள். எல்லாமே என்னதான் நடந்தது, எதற்காக நடந்தது என்று எல்லாத்தையும் புரிந்து கொள்ளும் காலம் வரும்பொழுது அதுவே உன் வாழ்வில் பல வருடங்களை முழுங்கிவிட்டிருக்கும். வருடங்கள் கடந்த பிறகு உண்மை என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டாம். இப்பொழுதே நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். நீ அதிக சகிப்புத்தன்மையுடனும் மன்னிப்பை கொடுப்பவனாகவும் குறைவான அளவு பேசுபவனாக இருந்தால் போதும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். எங்கிருந்தாலும் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் நீ நீயாகவே இரு என் செல்லமே. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை உன் கை மீறி போகாது. உன்னிடம் பழகுபவர்கள் எல்லாம் வலியை மட்டுமே உனக்கு பரிசாக கொடுக்கிறார்களே என்று மட்டும் நினைக்காதே. யார் எதை கொடுத்தாலும் என்னதான் உன் வாழ்வில் நிகழ்ந்தாலும் அது நிச்சயம் ஒரு காரணத்தோடு தானே நிகழ்கிறது. எல்லாம் சரியாகும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.